எல்லாம் வல்ல இறைவனை என் மனமொழிகளால் போற்றி வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். இதில் நான் பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா ஆடி அமாவாசை. இந்த ஆடி அமாவாசைக்கு அப்படி என்னங்க சிறப்பு? ஆடி மாதம் வரக்கூடிய அமாவாசைக்கு என்ன சிறப்பு அப்படின்னா, ஒரு வருடத்துல பித்திருக்களுக்கு தர்ப்பணம் செய்வதற்காக பிரத்யேகமாக ஆறு நாட்கள் வந்து நம்மளுடைய முன்னோர்கள் சொல்றாங்க. அது என்ன அப்படின்னா, உத்தராயணிய புண்ணிய காலத்தில் தொடக்கமான தை மாதம் முதல் நாள் சிவராத்திரி, அதுக்கப்புறம் சிவராத்திரி, தச்சாயணிய புண்ணிய காலத்தின் தொடக்கமான ஆடி மாதத்தினுடைய முதல் நாள் ஆடி அமாவாசை, அதுக்கப்புறம் சித்திரை மாதத்தினுடைய முதல் நாள், அதுக்கப்புறம் அச்சய திருதி. இந்த ஆறு நாட்களில் ஒன்று ஆடி அமாவாசை. இந்த ஆடி மாத பிறப்ப தச்சா தச்சான்ய காலத்தினுடைய புண்ணிய காலத்தினுடைய தொடக்கம் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் போட்டுறாங்க. நவகிரகத்தினுடைய நாயகனான சூரிய பகவான் மிதுனராசியிலிருந்து கடகராசிக்கு செல்கிறார். அதாவது பித்ருகாரனாக சூரிய சூரிய பகவான் மாத்ருகாரனாக சந்திரன் வீட்டில் அமர்கிற காலம். இந்த மாதத்தில் ஆடி அமாவாசை முன்னோர்கள் வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த காலம். தேவகணங்களுக்கு அதிக பிராதானியம் உள்ள நாட்களான உத்ரா உத்ரா உத்தராயண காலமும் பித்ருக்களுக்கு அதிக பிராதானியமான காலமான தச்சாயன்ய காலம் அப்படிங்கிறது சாஸ்திரம் நமக்கு சொல்லக்கூடிய ஒண்ணு. இந்த தச்சாயன்ய புண்ணிய காலத்துல வரக்கூடிய ஆடி அமாவாசை பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்வதற்கு மிக மிக விசேஷமான நாட்கள். சரிங்க, அப்ப ஆடி அமாவாசைக்கு என்னங்க செய்யணும், எப்படி தர்ப்பணம் கொடுக்கலாம் அப்படின்னா, இந்த நாள்ல அதிகாலையில எழுந்து அவங்களுடைய வழக்கப்படி காலை பொழுதினுடைய வழிபாட்டுகளை செய்துவிட்டு முன்னோர்களுடைய வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அன்னைக்கு ராகு காலம் யமகண்டம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு, ராகு கால யமகண்டத்தை தெரிஞ்சுக்கிட்டு தர்ப்பணத்திற்கு போய் பார்க்கணும் அப்படின்னு எந்த அவசியமும் இல்லை. ஏன்னா ராகு கால யமகண்டம் தர்ப்பணம் கொடுக்குற அன்னைக்கு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. தர்ப்பணம் கொடுக்க மதிய வேலை என்பது ரொம்ப ரொம்ப விசேஷமான சிறப்பான நாட்களாக இருக்கும். தர்ப்பணம் செஞ்சதுக்கு பின்னாடி வீட்டுக்கு வந்து திரும்பி வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மறைந்த முன்னோர்களை அவரவர்களுடைய வழக்கப்படி படையிலிட்டு வழிபாடு செய்யலாம். அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா கோதுமை தவிடு, அகத்திக்கீரை போன்றவற்றை வந்து பசுவுக்கு வந்து தானமாக கொடுக்கலாம். இது எங்கெங்க வந்து தர்ப்பணம் எல்லாம் கொடுப்பாங்க, எங்கெங்க கொடுத்தா நல்ல விசேஷம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா, ராமேஸ்வரம், கங்கை காவிரி பாயக்கூடியது, பவானி கூடுதுறை முதலான நீர்நிலையில இருக்கக்கூடியவங்க எல்லாம் அங்க வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் நீங்க எங்க இருக்கிறீங்களோ அது பக்கத்துல இருக்கக்கூடிய புண்ணிய நதியில் நீராடி அங்க பக்கத்துல இருக்க புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
ஏன்னா நம்மளுடைய முன்னோர்களுடைய கடனை செய்து அவர்களை திருப்திப்படுத்தினால் மட்டும்தான் நமக்கு மட்டுமின்றி நம்மளுடைய சந்ததிகளுக்கு மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்கும். சரிங்க, அப்ப நாங்க வந்து வெளியில எங்கேயும் போக முடியல, நாங்க வந்து வீட்டிலேயே தர்ப்பணம் கொடுக்கலாமா அப்படின்னா, நதிகள், தீர்த்த கூடங்கள், திருக்குளங்கள் எதுவுமே உங்க ஊர்ல உங்க ஊர்லயோ உங்க ஊருக்கு அருகில இல்லையா, அல்லது அங்கெல்லாம் செல்ல முடியாத உங்களுக்கு ஒரு சூழ்நிலையா, தப்பே கிடையாது. முன்னோர்களை நினைச்சு எள்ளும் தண்ணியும் கொடுத்து வீட்டிலேயே நீங்க தர்ப்பணம் செய்யலாம். அது என்னங்க எள்ளு தண்ணி? அது என்ன எள்ளு தண்ணி கொடுக்கிறது? எள்ளும் நீரும் எதற்காக? ஏன்னா ஆடி அமாவாசை நாள்ல பித்ருக்களுக்கு எள்ளும் தண்ணீரும் கொடுத்து தர்ப்பணம் செய்ய வேண்டும் என்பதை வடமொழி வடமொழியில வந்து என்ன, எள் என்பதை வடமொழியில் திலம்னு சொல்லுவாங்க. வடமொழியில திலம்னு சொல்லுவாங்க. விஷ்ணுவிலிருந்து விஷ்ணு பகவான் அம்சமாக தோன்றியது அப்படிங்கிறது தான் எள்ளுங்க. இதை தானமாக கொடுத்தால் சகல பாவங்களும் நீங்கும், சகல பாவங்களும் நீங்கும் அப்படின்னு நம்மளுடைய புராணம் சொல்லுது. ஆக எள்ளும் தண்ணீரும் பித்ருக்களுக்கு விசேஷமாக கருதப்படுகிறது. அதனாலதான் ஆடி அமாவாசை தினத்துல பித்ருக்கள் மறைந்து விட்டதாக நம் முன்னோர்களை நினைத்து, மறைந்த பித்ருக்களை நினைச்சு எள்ளையும் தண்ணியும் கொடுத்து பித்ரு பிரீத்தி செய்து அவர்களுடைய ஆசியை பெறுவதற்காக அதை கொடுத்தாங்க. சரி, அப்படின்னா யார் யாருங்க இந்த இதெல்லாம் செய்யலாம்? யார் யார் தர்ப்பணம் செய்ய வேண்டும்? அதாவது மறைந்த தகப்பனார், தாத்தா, கொள்ளு தாத்தா, அம்மா, பாட்டி, கொள்ளு பாட்டி, அம்மாவினுடைய கோத்திரம், அவர்களுடைய பரம்பரை, அப்பாவினுடைய கோத்திரம், அவர்களுடைய பரம்பரை என்று பனிரெண்டு பேருக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். பனிரெண்டு பேருக்கு தர்ப்பணம் கொடுக்கணும். அதே போல யாரும் இல்லாத ஆதரவற்று இறந்து போனவங்களுக்கும் தர்ப்பணம் செய்வது மிக மிக சிறப்பு. தர்ப்பணம் செய்து செய்து என்னென்ன நாம கொடுக்கணும்? பித்திருக்களுக்கு கடன் அளிப்பதற்கு போல காரியங்களை தர்ப்பணம் செய்து வைக்கின்ற புரோகிதருக்கு ஒரு தாம்பாளத்துல வந்து அரிசி வச்சு ஒரு பயத்தம்பருப்பு, வெல்லம், வாழைக்காய், வெற்றிலை பாக்கு, தட்சணை வந்து உங்களால முடிஞ்ச தட்சணை எடுத்து அவர்கள் நமஸ்காரம் பண்ணி எங்களுடைய முன்னோர்களுக்கு முன்னோர்களுக்கு நம்மளுடைய முன்னோர்களுக்கு பிரதிநிதியாக இருந்து நீங்க எங்களுக்கு இந்த காரியத்தை செஞ்சு கொடுத்துருக்கீங்க, நீங்க இந்த காரியத்தை செஞ்சு கொடுத்துருக்கீங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு நாம வந்து அவங்களுக்கான விசேஷத்தை செஞ்சு கொடுக்கலாம். சரி, ஆடி அமாவாசை அன்னைக்கு வேற என்னங்க செய்யக்கூடாது அப்படின்னா, ஆடி அமாவாசை அன்று மாமிசம் சாப்பிடக்கூடாது. முதலில் திதி சிராஸ்த தர்ப்பணங்காலங்களில் பூண்டு, வெங்காயம், தக்காளி அவற்றை அவற்றை வந்து நாம சாப்பாட்டுல சேர்க்கக்கூடாது. தர்ப்பணத்தை எப்போதும் கிழக்கு முகமா பார்த்து உட்கார்ந்து தான் கொடுக்க வேண்டும். தர்ப்பணம் செய்யும் போது கருப்பு எல்லை மற்றவரிடமிருந்து கடனா வாங்கினீங்க அப்படின்னா உங்கள் பாவம் தீராது. நீரிலிருந்து கொண்டு வரக்கூடிய க நீரிலிருந்து கொண்டு வரப்படும் கரையில வந்து தர்ப்பணம் செய்யக்கூடாது.
அதே போல கரையிலிருந்து கொண்டு நீர்லையும் தர்ப்பணம் செய்யக்கூடாது. நீர்ல உட்காந்துட்டு கரையிலையும் செய்யக்கூடாது, கரையில உட்காந்துட்டு நீர்லையும் செய்யக்கூடாது. நீரில் இருப்பவர்கள் நீரில் இருப்பவர்கள் நீரிலும், கரையில் இருப்பவர்கள் கரையிலும் தான் தர்ப்பணம் செய்ய வேண்டும். பாகக்காய் ஒரு நூறு வகை கா பாவக்காய் நூறு வகை காய்களும், பிரண்டை ஒரு ஒரு முந்நூறு கிராம் காய்கறிகளும், ப பலாக்காய் ஒரு அறுபது வகையான காய்கறியும் சமைச்ச சமைச்சு பண்ணுவாங்க. ஆனால் இந்த மூன்றையும் அன்றைக்கு சமையலறையில் சேர்த்து கொண்டு வளர்க்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வாழைக்காயினுடைய விஷயத்தை வச்சு வழிபாடு பண்ணுவாங்க, வாழைக்காயை வச்சு சமைப்பாங்க, அது ரொம்ப சிறப்பு. இந்த ஆடி அமாவாசை என்பது உங்களுடைய சந்ததிகளை மேலும் நல்ல வழிப்படுத்தவும், உங்களுடைய சந்ததியினர் நல்ல விதமான வாழ்க்கை வாழவும், உங்கள் பாவங்கள் குறைவவும், உங்களுடைய பித்திருக்களை நீங்கள் நினைக்கவும் இறைவன் வலுத்து வகுத்து வைத்த சாஸ்திர முறை இது. அந்த முறை அந்த நாளில் உங்களுடைய பித்திருக்களை நீங்கள் வழிபாடு செய்து பித்திருக்களுடைய ஆசைகளை பெற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன்.